அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஒரு பதிவு என்னன்னா, முதல்ல மனிதர்கள் வந்து பொறுப்புன்னா என்ன, கடமைனா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இஸ்லாத்தில் பொறுப்புங்கிறதுக்கு ஒரு தனி விளக்கம் இருக்குது. அதே மாதிரி கடமைனா கடமைங்கிறதுக்கும் ஒரு தனி விதத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, கடமை வேற, பொறுப்புங்கிறது வேற. கடமைன்னா கட்டாய கடமைன்னா இதை செஞ்சே ஆகணும், இதை செய்யாட்டி அல்லாஹ்கிட்ட நம்ம கேள்வி கணக்கு கேட்கப்படுவார்கள். பொறுப்புங்கிறது இதை செய்ய தவறிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். இந்த இது இந்த பொறுப்பை நீங்கள் செய்யலை, இதுலேருந்து நீங்கள் தவறிட்டீங்க. இப்போ கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பை செய்யலை, கணவனுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பை மனைவி செய்யலை, அதே மாதிரி மனைவிக்கு செய்ய வேண்டிய பொறுப்பை கணவர் செய்யலை. அப்படி இருந்தாக்கா அந்த பொறுப்புக்கு நம்ம அல்லாஹ்கிட்ட போய் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன் செய்யலை, எதுக்கு செய்யலைன்னு அல்லாஹ் கேட்டு அந்த மாதிரி அந்த மாதிரி செயலை செய்யாட்டி போனால் அல்லாஹ் கண்டிப்பாக தண்டனை நமக்கு கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். சில மனிதர்கள் கடமை வேற பொறுப்பு வேற அப்படின்றத உணராம பொறுப்புங்கிறதெல்லாம் கடமை தான் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சில மனிதர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தில் இப்போ நன்மையை நாடி அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எவ்வளவு விஷயத்தை வேணாலும் சகித்து கொள்ளலாம். சகிப்பு தன்மை இருந்தால் அல்லாஹ் அதற்கேற்ற கூலியை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பான். சகிப்புத்தன்மை, ஒரு நோயாளியை சகிச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்த்தா அல்லாஹ் பல மடங்கு கூலியை கொடுப்பான். அதே மாதிரி தனக்கு கணவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை சகிச்சுக்கிட்டு நம்ம பொறுத்து இருந்தால் அல்லாஹ் அதுக்கேற்ற பல மடங்கு கூலியும் நன்மையும் நமக்கு கொடுப்பான். அதே மாதிரி கணவன்மார்களுக்கு மனைவி சரியில்லைன்னாலும் அதையும் சகிப்புத்தன்மையோட நம்ம அந்த விஷயத்த பண்ணோம்னா அந்த அந்த விஷயத்தை பொறுத்துக்கிட்டா அல்லாஹ் வந்து அதுக்கேற்ற கூலியை கொடுப்பான். ஆண்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஜோடியை படைச்சிருக்கான்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க துணை தான் அப்படின்னு ஒரு மனிதர் வாதம் வைக்கிறாங்க. துணைங்கிறது உதவி, சாரி உதவிக்காகத்தான் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்தாக்கா கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து வாழ்ந்தாதான் அந்த வாழ்க்கைக்குரிய அர்த்தம் நமக்கு புரியும். கணவனை மட்டும் அல்லாஹ் படைச்சி மனைவியை படைக்காட்டி போனால் ரெண்டு பேருக்குமே சிரமம், கணவனுக்கும் சிரமம், மனைவிக்கும் சிரமம். அந்த அதன் மூலியமாக தான் குழந்தை செல்வம்னு வந்து அதற்கேற்ற மகிழ்ச்சி அல்லாஹ் கொடுக்குறான். சில பேருக்கு குழந்தை செல்வத்தை கொடுக்குறான், சில பேருக்கு குழந்தை செல்வம் இல்லை. இல்லாத குடும்பத்தில் கேட்டால் தான் அந்த அருமை தெரியும். இருக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அந்த வாழ்க்கையை நம்ம சீராக சந்தோஷமாக ஹாப்பியாக அதை வழி நடத்தி போக தான் இந்த கணவன் மனைவின்ற உறவை, உன்னதமான உறவை கணவனுக்கு பெண்கள், கணவன் பெண்களுக்கு விளைநிலம் அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு அந்த பெ பெண்மணிக்கிட்ட சந்தோஷமாக ஜாலியாக சகஜமாக இருக்கலாம் மனைவி கிட்ட. அதே மாதிரி கணவனும்.
ரெண்டு பேரும் ஆண்கள் பெண்களும் உங்கள் மனைவி உங்களுக்கு விளைநிலம் அப்படின்னா என்ன? விளைநிலத்தில் நம்ம போட்ட ஒரு விளைநிலத்தில் நம்ம இஷ்டத்துக்கு பயிரை பண்ணலாம், நம்ம இஷ்டத்துக்கு ஒவ்வொரு விதத்தில் நம்ம எல்லாம் பண்ணலாம். ஒரு ஒரு காய்கறி பண்ணலாம், வருஷத்துக்கு வருஷம் ஒவ்வொரு விதமான காய்கறிலாம் போடலாம். அந்த மாதிரி தான் பெண்கள் எல்லாம் இப்படி தான் சொல்லியிருக்கான். பெண்கள் விளைநிலம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. அவங்க உங்களுக்கு அடிமை கிடையாது, அவங்கக்கிட்ட இன்முகத்தோடு பேசுங்க. அதே மாதிரி கணவனும் நமக்கு அடிமை கிடையாது, அவங்க கண்ணியமாக நம்ம நடந்துக்கணும். அல்லாஹ் நபிகள் நாயகம் கணவருக்கு கட்டுப்படுங்கள்னு சொல்லியிருக்கான் வழிய அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைய கட்டாயப்படுத்துகிற மாதிரி அல்லாஹ் சொல்லல. கட்டாயங்கிறது வேற, கடமைன்னா நீ செஞ்சு தான் ஆகணும், இந்த ஒரு விஷயத்தை நீ செய்யி, செய்யாட்டி போனால் உனக்கு நரகம் கிடைக்கும் அப்படின்னு கணவன்மார்கள் சொல்லக்கூடிய உரிமையே அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அல்லாஹ் நரகத்தையும் சொர்க்கத்தையும் அல்லாஹ் தான் தீர்மானிக்க முடியுமே வழியே எந்த மனிதராலையும் நரகத்தையும் சொர்க்கத்தையும் இந்த பாவத்துக்கு உனக்கு இந்த தண்டனை தான் கிடைக்கும், நீ நரகத்தில் தான் கடப்பான்னு ஸ்ட்ராங்காக சொல்ல முடியாது எந்த மனிதரும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த அந்த அல்லாஹ் அந்த அல்லாஹ் கொடுத்த உரிமையை நம்ம எடுத்துக்கவும் முடியாது, அதை சொல்கிற தகுதியும் நமக்கு கிடையாது. இஸ்லாத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு தான் இந்த மார்க்கத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இப்போ உள்ள காலகட்டத்தில் சுன்னத்து ஜ சுன்னத்து ஜமாத்து, எஸ்பி எஸ்பிடி அப்படின்னு எவ்வளவோ கிளை இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு கருத்து நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? ஒவ்வொரு கருத்துக்களையும் நம்ம சொல்கிறதுனால நமக்கு குழப்பம் வரதான் செய்யும். ஒரு சில அந்த சுன்னத்து ஜமாத்தில் கணவனுக்கு பார்ப்பது கடமை, இந்த நீங்கள் பார்க்காட்டி போனால் அவங்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இதில் அல்ஹம்துலில்லாஹ் நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காங்க? கணவனுக்கு கட்டுப்படணும், கட்டுப்படாட்டி இந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சால் உனக்கு சொர்க்கம் கிடைக்கும், இந்த ஒரு விஷயத்தை நீ செய்யலையா உனக்கு அல்லாஹ் அதுக்கேற்ற கேள்விக்கு கேட்டு உன்னை நரகத்தில் தள்ளுவான். புருஷனுக்கு கட்டுப்படணும், புருஷ புருஷனுக்கு மாறு செய்யக்கூடாது. சாலிகான புருஷனாக இருந்தால் கட்டுப்படணும். மார்க்க விஷயத்தில் ச அப்படி ஒரு விட நீங்கள் பேசிக்காகவே அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. புருஷனுக்கு மனைவி எல்லாம் கட்டுப்பட்டே ஆகணும், புண்ணு கட்டுப்பட்டு ஆகணும், அல்ஹம்துலில்லாஹ் அது ஓகே. கடமை, கடமைனா என்ன? நம்ம இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் கடமை. ஐந்து வேளை தொழுகணும். ஜக்காத்து நமக்கு கடமை. ஜக்காத்து தான் நமக்கு கடமையாச்சு. அல்லாஹ் நன்மையை கொடுப்பான், கொடுக்காமலும் இருப்பான்னு நமக்கு சாய்ஸ் விடலை. நீங்கள் ஜ தர்மம் செஞ்சு ஜக்காத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடமை, அதுக்கேற்ற நன்மையை கொடுப்பான் அப்படின்னு தான் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கானே வழிய ஜக்காத்து கொடுக்கறது கடமை தான் மார்க்கத்தில். ம் அதனால் நன்மையை அல்லாஹ் நமக்கு குறைக்க போகிறது இல்லையே.
ஆனால் கணவன் விஷயத்தில் கடமை இல்லை. கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைய நம்ம கட்டாயம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. இப்பையும் நான் அதுதான் சொல்கிறேன். இதில் இதை சில பெண்மணிகளும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, சில ஆண்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. குரான்லேயே அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் தேடி பாருங்க, புருஷனுக்கு கட்டுப்படணும், கணவனுக்கு சஜிதா செய்கிற ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னா அது சஜிதா செய்யக்கூடிய ஒரு நிலைமையை நான் கொடுக்குற மாதிரி இருந்தால் உன்னுடைய கணவருக்கு குடுன்னு தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். சாலிகான கணவருக்கு அதை குடுன்னு தான். ஏன்னா அந்த கணவர் நடந்துக்கிற முறையில தான் அந்த மனைவி வந்து எல்லாரும் எல்லா மனிதர்களும் ஒரு ஒட்டுமொத்தமாக பெண்களே குறை சொல்லாதீங்க, அது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். கணவன் நல்ல விதமாக இருந்தால் பெண்கள் ஏன் இப்படி வழிகட்டு போகிறாங்க? கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை ஒழுங்காக இருந்தால் ஏன் க மனைவிமார்கள் வழிகெட்டு போகிறாங்க? அதை யோசிக்க மாட்டேங்கிறாங்க. கணவன் என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம கண்டிக்க கூடாது, அவனுக்கு கட்டுப்படணும்னா எப்படி எப்படி கட்டுப்படணுங்கிறது க சாரி கட்டாய கடமை அப்படிங்கிறாங்களே ஒரு சில மனிதர். கணவனுக்கு கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடை கடமை அப்படிங்கிறாங்க. கட்டுப்படுதல் வேற, கடமை வேற. ஆ கடமைனா இந்த விஷயத்தை நீ செஞ்சே ஆகணும், இல்லாட்டி உனக்கு தண்டனை. அல்லாஹ் கட்டுப்பட சொல்லியிருக்கான் கணவனுக்கு. எப்படி இந்த ஒரு விஷயத்தை நீ செஞ்சேன்னா உனக்கு நன்மைமா, இல்லைன்னா உனக்கு தண்டனை. உன் கணவனுக்கு நீ கட்டுப்படு, இல்லாட்டி உனக்கு தண்டனை. எல்லா பெண்களும் கணவனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்காங்க. ஒரு சில பெண்மணிகள் க கணவனுடைய பேச்சை கேட்காம கட்டுப்படாம இருந்தாங்கன்னா அவங்க அல்லாஹ் கிட்ட போய் பதில் சொல்லிட்டு போறாங்க. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, கணவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை செய்வது கட்டுப்பட்டு தான் செய்கிறோமே வழிய கடமையா செய்யல. கடமைனா இறைவனுக்கு தான் நம்ம கடமை. அஞ்சு வேளை தொழுகிறது கடமை. நபிகள் நாயகம் அதுதான் சொல்லியிருக்காங்க, உன் பண கணவனுக்கு நீ கட்டுப்படுன்னு தான் சொல்லியிருக்காங்களே வழிய நீ கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு கட்டாயமாக சொல்லல. நீங்கள் எந்த ஹதீஸில் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்க, குரான்லேயே சொல்லுங்க, குரானுக்கு கணவனுக்கு கட்டுப்படுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கட்டுப்பட்டோம், அவ்வளோதான். அந்த கட்டுப்பட்ட விஷயத்துக்காக தான் கணவனும் மனைவியும் சேர்ந்து சந்தோஷமா அந்த வாழ்க்கையை மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம ஒரு விஷயத்த சொன்னால் அதை அப்படியே கேட்கக்கூடிய பெண்களும் இருக்க மாட்டாங்க, அதை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆண்களும் இருக்க மாட்டாங்க. என்னமோ நம்ம குடும்பத்தில் நல்ல குடும்பத்தில் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஒரு பேர் வந்தாக்கா அந்த குடும்பத்தை சேர்த்து கும்மி அடிக்கிற மாதிரி பண்ணிட்டு போகிற மாதிரி தான் அந்த மனிதர்கள் வந்து இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்க. இஸ்லாத்தில் உண்மை நிலவரத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கடமைன்னு சொன்னதுனால தான் நீ இதை பார்க்காட்டி போனால் எனக்கு நீ இதை செய்யாட்டி போனால் உனக்கு நரகம் தாண்டி கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில கணவன்மார்கள் மனைவியை கொடுமைப்படுத்துறது, இன்சல்ட் படுத்துறது, இன்னல் படுத்துறது எல்லாம் இருக்குது. இஸ்லாத்தில் இல்லாட்டி போனாலும் மாற்று மதத்தில் கண்டிப்பாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்த புருஷன் ஒரு சில குடும்பத்தில் மனைவியை ஒரு இதாகவே பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. ஒரு சில குடும்பத்தில் கணவனை மதிக்க மாட்டாங்க. அதெல்லாம் உண்மையான புரிதல் இல்லை. மார்க்க அடிப்படையில் ஒரு ஒரு விஷயத்தை நம்ம அல்லாஹ் நமக்கு சொன்னான்னா அது கடமையா அப்படின்னு யோசிக்கணும். அல்லாஹ் நமக்கு அந்த விஷயத்த கணவனை பார்க்கறது கடமைன்னு வைக்கல, ஆனால் கட்டுப்பட சொல்லியிருக்கான். கட்டுப்பட சொல்லியிருக்கான், அவ்வளோதான், கட்டுப்படணும். ஆனால் மார்க்க விஷயத்தில் அப்படி இறைவன் நமக்கு சொன்னால் மார்க்க விஷயத்தில் ஏன் கடமை கணவன் சொல்கிற விஷயத்த கட்டுப்படக்கூடாது? முழுமையாக நம்ம ஒரு ம கணவரை வந்து கட்டுப்ப கடமைன்னு ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம். கணவன் சொல்கிற விஷயமெல்லாம் ஒரு கடமை நம்ம செய்யணும்டா. மார்க்க விஷயத்தில் மட்டும் ஏன் அல்லாஹ் அந்த சாய்ஸை கொடுத்தான்? அந்த மார்க்க விஷயத்தில் மட்டும் உன்னுடைய கணவர் என்ன சொன்னாலும் நீ கேட்காத, அல்லா விஷயத்தில் உன் கணவர் உன்னை தப்பு செய்ய சொன்னால் அந்த விஷயத்தை கேட்காதன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். நபிகள் நாயகமாக அதான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை மட்டும் ஏன்? சரி, ஓகே மக்களே, நீங்கள் லாஜிக்காகவே யோசிங்க. ஒரு கணவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடை கட்டாய கடமை தான் வந்தால் ஏன் டைவர்ஸ் வருது? அந்த கடமையான கணவரை விட்டு எப்படி ஒரு மனைவி போவாங்க? அல்லாஹ் அப்படி சொல்லியிருந்தான்னா கடமையான கணவருக்கு நீங்கள் பணிவிடை செய்யணும். அப்படி பண்ணாட்டி போனால் உங்களுக்கு நிரந்தர நரகம்ல அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் நமக்கே அந்த உரிமை கொடுத்துருக்கான். உன்னுடைய கணவருடைய செயல் உனக்கு பிடிக்கலன்னா உன் நீ டைவர்ஸ் பண்ணிட்டு போகலாம், உனக்கு இன்னொரு வாழ்க்கையை நீ தேடிக்கலாம் அப்படின்னு அல்லாஹ் அந்த உரிமையை பெண்களுக்கு கொடுத்துருக்கும் பொழுது இதை இது வந்து நீங்கள் கிளர்ச்சி மாதிரியெல்லாம் யோசிக்காதீங்க. அல்லாஹ் குரானில் சொன்ன விஷயத்த யோசிங்க. அல்லாஹ் சொன்ன விஷயத்த தான் நம்ம கேட்க முடியும். உங்கள் உங்கள் தனிப்பட்ட விஷயத்தில் நீங்கள் சொல்கிற கருத்தை உங்கள் குடும்பத்தில் வேணால் வச்சுக்கோங்க. சமூக தளத்தில் பேசும் பொழுது அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் சொல்லியிருக்கேனே வழியா. இப்போ நீங்கள் கடமை, நான் இப்போ ஒரு விஷயத்த கடமைன்னு சொன்ன சொ கடமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்காக கணவன் மனைவி எல்லாம் அடிச்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டு ஓடுங்க நான் சொல்கிறேன். உடனே அப்படி தான் யோசிக்கிறீங்க. ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? அந்த மாதிரி யோசிக்கிறது அறிவீனமாக உங்களுக்கு தெரியல. கணவனுக்கு பார்க்க வேண்டிய பணிவிடை இறைவன் கட்டுப்பட சொல்லியிருக்கான். நம்ம கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு நன்மை, அல்ஹம்துலில்லாஹ். பார்க்காட்டி போனால் உங்களுக்கு நன்மை இல்லை, அவ்வளோதான். அதுக்கேற்ற பொறுப்பு. குழந்தைகள் எப்படி நம்ம கணவன் வந்து எப்படி மனைவிக்கு ஒரு அனாமத்தோ அப்படின்னு பார்த்தாக்கா அப்புறம் கணவனும் மனைவி மனைவிக்கு பார்க்குறதும் கடமை தானே. அதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? அல்லாஹ் ஒருத்தனுக்கு ஒருத்தன் துணையாக தான் படைச்சிருக்கான். ஒரு மனிதர் பேசுகிறாரு, அவர் பேசுகிறத பார்த்தாலே செம்ம டென்ஷன் ஆகுது. அவர் ஆதாமா குறித்து சொல்லிருக்க சொல்லியிருக்காங்க, உதவியாக தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. அல்லாஹ் உதவிக்காக படைக்கல.
கணவனுக்கு உதவி செய்யறதுக்காக அல்லாஹ் படைக்கல. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காகத்தான் படைச்சிருக்காங்க. ஏன்னா தனிமை தனிமையில் இருக்கிறது எந்த மனிதனாலையும் முடியாது. ஆதா மட்டுமே இருந்தால் இவ்வளவு மக்கள் வந்திருக்க முடியாது. அந்த மனைவியும் தேவை. அதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? இறைவனே பெண்களுக்கு இவ்வளவு கண்ணியத்தை கொடுத்துருக்கும் பொழுது, நபிகள் நாயகம் பெண்களுக்கு இவ்வளவு கண்ணியத்தை கொடுத்துருக்கும் பொழுது, ஒரு மனிதராக இருந்துக்கிட்டு ஒரு பெண்ணை வந்து ஜஸ்ட்டு உதவிக்காகத்தான் பெண்ணை படைச்சிருக்கேன் அப்படின்னு நீங்கள் பேசுகிறதே ரொம்ப கேவலமாக இல்லையா உங்களுக்கு? ம் மார்க்க அடிப்படை பே அடிப்படையில் ஒரு விஷயத்தை பேசுகிறதா இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் சமூக வலைதளத்தில் பேசுங்க. உங்கள் தனிப்பட்ட விஷயத்தை நீங்கள் பேசும் பொழுது ஒரு பெண்ணை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பேசுகிறீங்க. ஆண்களை ப ஆண்களுக்கு பெண்கள் படைச்சதே சும்மா வேலை பார்க்க தான். உங்களுக்கு நாங்கள் வேலை பார்ப்போம் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் அதிகாரமாக சொன்னால் நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பாக சொன்னால் தான் பார்ப்போம். எந்த ஒரு மனிதரும் ஒரு குழந்தைகிட்ட நீங்கள் சாக்லேட்டு கொடுக்குறதா இருந்தாலும் அதை வாங்குறதா இருந்தாலும் வந்துங்க உங்கள் அதிகாரத்தை நீங்கள் காமிச்சிங்கன்னா எந்த மனிதனும் செய்ய மாட்டாங்க. அன்பால் தான் அல்லாஹ் அவங்கள கட்டுப்படுத்த சொல்லியிருக்கான். அன்பால் நீங்கள் கட்டுப்பட்டு அந்த விஷயத்தை கணவருக்கு செஞ்சால் மறுமையில் உங்களுக்கு சொர்க்கம். கடமையான விஷயத்தில் கணவரை அல்லாஹ் சேர்க்கலை. கடமையான விஷயம் என்ன? நோன்பு, தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதுதான் கடமையான விஷயம். கணவனுக்கு கட்டுப்படுறது வேற, கடமை வேற. புரிஞ்சுக்கோங்க. கணவனுக்கு கட்டுப்படுறது வேற, கடமைங்கிறது வேற. கணவனுக்கு கட்டுப்படணும். அப்படி கடமைதான்னு இருந்தால் கணவனுக்கு எல்லா விதத்துலேயும் நம்ம கட்டுப்படணும். அல்லா அல்லா மறுத்த விஷயத்தையும் நம்ம கட்டுப்படணும். ஏன் அல்லா அல்லா விஷயத்தில் நீங்கள் கட்டுப்பட தேவையில்லைன்னு கணவனுக்கு ஏன் சொல்லியிருக்காங்க? அதை யோசிங்க. இப்போ இப்போ சொன்ன இந்த டாப்பிக்கு கூட சில மனிதர்கள் விளங்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் கணவனுக்கு கட்டுப்படுங்கன்னு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கும் பொழுது கடமையா கடமை இல்லையானாதான் கடமை இல்லை, அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு வார்த்தை, அவ்வளோதான், கடமை இல்லை. அதுக்காக கணவனும் மனைவியும் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு முட்டிக்கிட்டு பிரிஞ்சுக்கிட்டு இந்த பொண்ணு சொன்னதை அப்படியே பெண்மணி கேட்டுவிட்டு உங்கள் புருஷனெல்லாம் விட்டுவிட்டு அந்த பெண்கள் வீட்டை விட்டுட்டு ஓடி போகிறதுக்காக நான் சொல்லலை. அப்படியும் யாரும் செய்யவும் மாட்டாங்க. அல்லாவுக்கு அல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சாலிகான பெண்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்கணும். சாலிகான பெண்கள் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை உள்வாங்கி புரிஞ்சுப்பாங்க. அந்த சாலிகான பெண்கள் இல்லாட்டி போனால் இந்த மாதிரி தான் சில மனிதர்கள் தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி தான் புரிஞ்சுப்பாங்க. இப்போ கணவன் மாமியாரை பார்க்கறது எப்படி கடமை இல்லையோ அந்த மாதிரி கணவனை பார்ப்பதும் கடமை இல்லை.
நம்ம வேலை பார்க்கும் பொழுது நம்ம கணவரையும் கவனிக்கணும். நம்ம ம நம்ம நமக்கு சமையல் செய்யும் பொழுது நம்ம மாமியாருக்கும் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம், அவ்வளோதான். அது மனம் முகந்து இரண்டு பேரும் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மாமியாக இருந்தாலும் ம மருமகளாக இருந்தாலும் ஒத்துமை இருக்கணும், சகிப்புத்தன்மை இருக்கணும். எந்த விதத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கி கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்தால் எப்படிப்பட்ட சகிப்புத்தன்மையும் சகிச்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல அந்த அந்த வீட்டில் நம்ம ஒத்துமையாக இருக்க முடியும். அது எல்லாருக்கும் எல்லா வாழ்க்கையும் அமையாது. என்னுடைய அம்மாவுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப மோசம். அதெல்லாம் சொல்கிறதுக்கு நான் விரும்பலை. ஏன்னா அந்த அளவு மாமியார் கொடுமை என் அம்மா அனுபவிச்சது. ஆனால் அப்பேற்பட்ட மாமியாரையும் என்னுடைய அம்மா மன்னிச்சிட்டாங்க. அதுதான் அல்ஹம்துலில்லாஹ் பெரிய பெஸ்ட்டு. அது இறைவன் இடத்துல அவங்களுக்கு கூலி கிடைக்கும். உடனே கேட்காதீங்க நீங்கள் உங்கள் மாமியாரை மன்னிக்கலையா அப்படின்ட்டு. மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாலும் அந்த மன்னிப்பை அவங்க ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதான் சொல்கிறேன், ஒருத்தவங்க குடும்பத்தை ஆறாயிரத்தை விட்டுட்டு நம்ம என்ன சொல்ல வரோம், மார்க்க சட்டப்படி தான் நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் இப்போவும் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் தப்பான புரிதல், இந்த மாதிரி கடமை தான் அப்படின்னு சொல்லி ஒரு சில குடும்பத்தில், ஒரு சில குடும்பம் இல்லை, மோஸ்ட்லி அதிக குடும்பத்தில் இதை பார்க்காட்டி போனால் உனக்கு நரகம் தாண்டி கிடைக்கும்னு இந்த பெண்மணிகளை இன்சல்ட் பண்ணக்கூடிய கணவன்மார்களும் இருக்காங்க. அந்த கணவன்மார்களுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு தான் சொல்ல. இது மார்க்க சட்டப்படி நபிகள் சொன்ன வழியை தான் அல்ஹம்துலில்லாஹ் நான் பின்பற்றிட்டு இருக்கேன். நாங்கள் புருஷனுக்கு கட்டுப்படுவோம், அவங்க சொன்ன விஷயத்த நாங்கள் கட்டுப்படுவோம். மார்க்க விஷயத்தில் சொன்னால் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். அந்நிய ஆண்கள்கிட்ட போய் பேசு, அந்நிய ஆண்களுக்கு முன்னாடி நில்லுன்னா கட்டுப்பட மாட்டோம். கட்டுப்படக்கூடிய பெண்கள் உண்மை முழுமையான ஈமான்ல இல்லை, அந்த மனிதரும் ஈமான்ல இல்லை, அவ்வளோதான். அதுக்காக நீங்கள் அந்த நான் சொன்ன விஷயத்தை தப்பான புரிதல் பண்ணிக்கிட்டு தயவுசெய்து வீடியோவுக்கு ரிப்ளை எல்லாம் கொடுத்துடாதீங்க. முழுமையாக உட்காந்து யோசிக்க முயற்சி பண்ணுங்கள். அந்த மனிதர் சொல்கிறாங்க, நாலாயிரம் இந்த வீடியோ போட்டு நாலாயிரம் நான் வியூஸ் வாங்கிறதுக்காக இதை போட்டிருக்கேங்கிறாங்களே, சரி ஓகே, அந்த நாலாயிரம் வியூஸ்லையும் நான் உங்களை பற்றி தானே சொல்லியிருக்கேன். என் வீடியோ பார்க்குற மக்கள் உங்கள் வீடியோவும் வந்து பார்ப்பாங்கல்ல, அப்போ உங்களுக்கும் லாபம் தானே. என்ன சகோதரரே, நாலாயிரம் அந்த வீடியோ பார்த்துட்டாங்கங்கிறீங்களே, வியூஸுக்காக தான் நான் போடுறேங்கிறீங்களே. நீங்கள் ஒரு பதிவு போட்டீங்க, அதுக்கு எதிர்பதிவும் நான் போட்டேன், அவ்வளோதான். இந்த வியூஸ் வந்தால் இதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ எல்லாம் போய் பாருங்கள், இரநூறு முந்நூறு நானூறு இப்படி தான் இருக்கும். ம் உண்மை நிலவரத்தை மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வியூஸ் பார்க்குறாங்க. உங்கள் வீடியோவில் நீங்கள் ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கினாலும் நீங்கள் காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு அதெல்லாம் கொடுக்க மாட்டீங்கன்னாலும் பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் அதே மாதிரி தான். என்னுடைய வீடியோவை யார் எடுத்து யூஸ் பண்ணாலும் நான் காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்கு கிளைமு கைட்லைன்ஸ் இதெல்லாம் கொடுக்க மாட்டேன். தாராளமாக எடுத்து எடுத்து இது பண்ணிக்கிட்டோம். நன்மைக்காக தான். நீங்கள் எப்படி நன்மைக்காக ஒரு விஷயத்தை செய்கிறீங்க, அந்த மாதிரி தான் நானும் நன்மைக்காக செய்கிறேன். இந்த நாலாயிரம் வந்ததுனால எனக்கு அப்படியே டாலர் வந்து நூறு டாலர் வரவும் இல்லை, நிறையா வியூஸும் வரவே இல்லை. நீங்கள் நாலாயிரம் வியூஸ் போனுச்சிட்டிங்களே, ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் ஏறி இருக்குது. உங்கள் வீடியோவால் ஒரே ஒரு பாயிண்ட்டு தான் ஏறி இருக்குது. அது மானிட்டேஷன் வாங்கினா தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் நான் மானிட்டேஷன் வாங்கிட்டேன். இறைவன் கொடுக்குற விஷயத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நான் நன்மைக்காக தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பதிவு போட்டேன். அதுக்கப்புறம்தான் காசு, புரியுதா? அதனால் காசு வந்துச்சுன்னா நானும் அல்ஹம்துலில்லாஹ் ஏழைக்கு ஹெல்ப் பண்ணணுன்ட்டு தான் இந்த ஒரு விஷயத்தை நான் மக்களுக்கு எத்தி வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். சூப்பர் தேங்க்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளோ மக்கள் என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க. ஒரு மனிதருக்கு இறக்கம் வந்து இந்த சூப்பர் thanks நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அவ்வளோ போடுறாங்களா? தர்மம் செய்யக்கூடிய பழக்கமே இருக்க மாட்டேங்குது. நீங்களாவது போடுங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த பதிவு பிடிச்சி நீங்களாவது போடுங்க சகோ. என்ன ஒரு இலகுவாக பேசுகிறீங்க. நாலாயிரம் என்ன ஏன் மூலியமாக, உங்கள் மூலியமாக நான் நாலாயிரம் சம்பாரிச்சிட்டேன் மாஷா அல்லாஹ். அதான் என்ன என் வீடியோவை நாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்கன்னா அதை யாரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்? பயான் நேரம்னு உங்களை பற்றி தான் நான் சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கும் அந்த வியூஸ் வந்திருக்கணுமே. புரியாமல் எதையும் பேசாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ். நன்மையை நாடக்கூட நான் நன்மையை தேடி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் செஞ்சுருக்கேனே த வழிய சகோங்கிறத விட தம்பின்னே சொல்லலாம். தம்பி, ஓகேவா தம்பி? இதில் நீங்கள் புரிதல் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க, அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். நான் உங் உங்கள் உங்கள் க குடும்பத்தில் இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் தனக்கு தனக்குன்னு எடுத்துக்கிறதுனால தான் நீங்கள் இந்த பதிவெல்லாம் போட்டுக்கிறீங்க. நான் பொதுவாக சொல்லிகிட்டு இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். உண்மை நிலவரத்தை புரிஞ்சு மார்க்கத்தை இன்னும் நீங்கள் தெரிஞ்சு நான் சொன்ன விஷயம் உண்மையாக பொய்யா நீங்கள் ஆராய்ஞ்சு கூட நீங்கள் பதில் பதிவு போடுங்க. திடீர்னு பார்த்த உடனே பொங்கி போயெல்லாம் போடாதீங்க. இதுவும் சட்டம் தான். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை இல்லை, ஆனால் கணவனுக்கு கட்டுப்பட சொல்லியிருக்கான் அல்ல, அவ்வளோதான். சரி, அந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சில கமெண்ட் எல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு புரிதல் இல்லை, ஈமான் இல்லை, அவ்வளோதான். இன்ஷால்லா அந்த ஈமானை உங்களுக்கு பெருக்கிக்கணும்னா இதனுடைய உண்மை உண்மையை உள்ள அர்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு விளங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.